ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 7.75% இன்ட்ரெஸ்ட் ரேட் தரக்கூடிய ஒரு சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம். அதாவது நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டுக்கு நார்மலாக ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பெற விரும்பணும் அப்படின்னா இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை எவ்வளவு காலம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளவு அமௌண்ட்டை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து மொத்தமாக பெறலாம். இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மொத்தமாக 100% கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கான கால அளவாக குறைந்தபட்சம் 7 நாட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக 10 வருடம். ஸோ 7 நாள்லேருந்து 10 வருடத்திற்குள்ள உங்களுக்கு விருப்பமான கால அளவில் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை எஸ்பிஐனுடைய எல்லா பிரான்ச்லையுமே ஓப்பன் பண்ணலாம். அதுவே நீங்கள் ஒரு சேவிங் அக்கௌண்ட் வச்சுருந்து அந்த சேவிங் அக்கௌண்ட்டுக்கு இன்டர்நெட் பேங்கிங் ஃபெசிலிட்டியை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே, அதாவது இன்டர்நெட் பேங்கிங் அல்லது யோனோ அப்ளிகேஷனான மொபைல் பேங்கிங் மூலமாகவும் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் 1000 ரூபாய். அதிகபட்சமான அமௌண்ட்டாக எந்த ஒரு அமௌண்ட்டையும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை சிங்கிள் டைம், அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒரே டைமில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த ஸ்கீமுக்கான நாமினியை நீங்கள் நியமிச்சுக்கலாம். கூடவே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஒரு பிரான்ச்சில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு பிரான்ச்சுக்கு எப்போ வேணாலும் இந்த அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளவு வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்துலேருந்து 2 வருடத்திற்குள்ளே இந்த FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6.80%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.30%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க.
2 வருடத்திலிருந்து 3 வருடத்திற்கான அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 7%உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.50%உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. 3 வருடத்திலிருந்து 5 வருடத்திற்கான அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 6.75%உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.25%உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. 5 வருடத்திலிருந்து 10 வருடத்திற்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 6.50%உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.50%உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா குறுகிய கால அளவுலையும் ஸ்பெஷல் ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் அம்ரித் விருஷ்டி ஸ்கீம். இந்த அம்ரித் விருஷ்டி ஸ்கீமுக்கான கால அளவு 444 நாட்கள். ஸோ குறுகிய கால அளவில் உங்களுடைய அமௌண்ட்டுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அம்ரித் விருஷ்டி ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜென்ரல் பப்ளிக், அதாவது 60 வயதிற்கும் குறைவான நபர்களுக்கு 7.25% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசன் 60 வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 7.75% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டர்னாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். 5 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த அம்ரித் விருஷ்டி ஸ்கீமில் FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா 444 நாட்களுக்கு அப்புறம் ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 45,854 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 5,45,854 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 49,134 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 5,49,134 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 8 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 8 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 73,366 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 8,73,366 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 8 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 78,615 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 8,78,615 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 10 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 10 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 91,708 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 10,91,708 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 10 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 98,269 ரூபாய் வழங்குறாங்க.
ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 10,98,269 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு குறுகிய கால அளவில் உங்களுடைய அமௌண்ட்டுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பெற விரும்புனீங்க அப்படின்னா இந்த அம்ரித் விருஷ்டி ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா 31/3/2025, அதாவது மார்ச் 31, 2025 வரைக்கும் தான் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அதற்கப்புறம் இந்த ஸ்கீமை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.